Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Ragi Kali. மண் சட்டியில் 3 டம்ளர் தண்ணி போட்டிருக்கேன். சூடாகுது. இந்த சின்ன கப்பில் 1 கோதுமை ரவை போடுறேன். நெய் 2 டீஸ்பூன் ஊற்றுறேன். அதே கப்பில் 2 கப்பு Ragi மாவு போடுறேன். தண்ணி கொதி வருது. இப்போ இதை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி காம்பு போடுறேன். 2 நிமிஷம் மூடி போட்டு இருக்கட்டும். 2 நிமிடம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கிளறி விடுவோம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். லேசாக உடச்சி விட்டால் கட்டி உடஞ்சிரும். கோதுமை ரவை போடாமையும் நம்ம அதை செய்யலாம். கோதுமை ரவை போட்டால் கொஞ்சம் கிரானுவல்ஸாட்டு இருக்கும். சாப்பிட்றப்ப பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குது. நம்ம சாதம் சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. மென்று சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்குது. கோதுமை ரவை வேண்டான்னு நினைக்கிறவங்க தண்ணி கொதி வர்றப்ப மாவை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கட்டியெல்லாம் மறைஞ்சிருச்சு. இதை அப்படியே சிம்லேயே வச்சு அடி பிடிக்காமல் 3 நிமிஷம் கிளறணும். அப்போ தான் வேகும். நெய் ஊற்றுறதுனால நெய் வாசம் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். குழந்தைங்களுக்கு வெள்ளைப்பாகு போட்டு கொடுக்கலாம்.
களி சூடாக இருக்கப்பவே கருப்பட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் பிடிக்கும். வெல்லத்தை விட கருப்பட்டி டேஸ்ட்டில் ரொம்ப ரிச்சாக இருக்கும்.
பெரியவங்க நடக்கல்ல சட்னி பண்ணி சாப்பிட்லாம். கட்டியெல்லாம் உடஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும். லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். கல்லுப்பு பொடி செஞ்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். கல்லுப்பு வேகிறப்ப போட்டாலும் கரைஞ்சிரும். ஈயச்சட்டியில் வைக்கிறத விட மண்பானையில் வைக்கிறப்ப அடி பிடிக்காது. இந்த பதம் வந்தால் போதும், வெந்திருக்கும். ஆறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Ragi Kali ரெடி ஆயிடுச்சு.
ராகியில் கால்சியம், அயன் ரெண்டும் இருக்குது.
குழந்தைங்க முதல் பெரியவங்க வர அனைவருக்கும் உகந்தது. சிறுதானியமாக இருக்கிறதுனால வாரம் இருமுறை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.